முந்தி விநாயகனே முழுமுதற்கடவுளே, அன்னை உமையவளின் அருந்தவ புதல்வனே உரைக்கின்றேன். பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன். பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய்.
நாராயண பாபம் வக்ரதுண்டாய பாபம் சூர்பர்ணாய பாபம் ஏரம்பாய பாபம் ஸ்கந்தபூர்ஜாய பாபம் மகாகணாதிபதய நமः.
சிவனாரின் திருமகனே, செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேலவனே, வெற்றிகளைத் தருபவனே.
யதாவித பரிமள மந்திரபுஷ்பாணி பூஜாம் கரிஷயாமி.
பைரவரின் குருகவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய்.
தூபமாக்ராபாயாமி. ஐந்து கரத்தனை யானை கொழுந்தினை தங்கை இளம்பிறை போலும் ஏட்டினை மகந்தனை ஞான கொழுந்தினை வைத்தடி போற்றுகின்றேனே.
பைரவாசரணம் பைரவாசரணம், பாவங்கள் போக்கும் பைரவாசரணம்.
பாலும் செய்தேன் பாலும் மருந்துவாய் கோலம் செய் திங்கட்கை உமக்கு சங்கத்தமிழ் மூன்றும்
ஈசனின் மகனே இறைவா சரணம், எங்களைக் காக்கும் துணையே சரணம். அன்பர்க்குறையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம்.
நிவேதயாமி. ஓம் கணபதயே நம.
துன்பம் தனை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர், தூய மனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர்.
ஆனந்த கற்பூர ஜோதி சமர்ப்பயாமி. ஓம் கரணாத்வா கணபதியாமிகே ஜேஷ்டராஜ பிரமண பிரம்மணஸ்வராணஸ்வதம் பவதி விதாய ஸ்வாஹா மகாகணாதிபதயே நம.
நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே, நாடி உனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத்.
பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே.
பிரபதந்தய நமஸ்தே பிரம்போராய ஏகதந்தாய புராதனே ஸ்தாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமः ஸ்வாஹா மகாகணாதிபதயே நமः.
தாயாயிருந்தெம்மை தாங்கிடவே வந்திடுவீர், தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே.
ஓம் கணபதயே நமோ கணபதயே நம பிரபதந்தயே நமஸ்தே பிரம்போராய ஏகதந்தாய கமலவாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமः ஸ்வாஹா மகாகணாதிபதயே நமः.
சேயாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய், சிரம் தாழ்ந்தி பணிந்தோமே உந்தன் திருவடியே. காவல் தரும் தெய்வமே கால பைரவரே, கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய்.
ஓம் கணானாம் துவா கணபதியோகிய பிரம்மணானஸ்வஸ்தம் ஜேஷ்டராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்வரா சீதாய ஸ்வாஹா மகாகணாதிபதயே நமः.
நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார். ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய் திரிந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே, ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே, உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே, அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே, ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்பவரே, இஷ்ட தெய்வமாயிருப்பவரே, எங்களை காத்திடுவாய்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கணானாம் துவா கணபதியோகிய பிரம்மணானஸ்வஸ்தம் ஜேஷ்டராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்வரா ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய்.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
துஷ்டர்களின் தொல்லைகளை துரத்திடுவாய் பைரவரே. தூபதீபம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ. இடுகாட்டில் இருப்பவரே, எங்களை நீ காத்திடுவாய்.
ஓம் வெங்கடேசாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத்.
இவ்வுலகத்துயர